செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பக்கம் AK Mahal Anbarasu கார்டனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் ஆராய்ச்சி துறையின் சித்தாந்த ஏழாவது பயிற்சி பட்டறை முகாம் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் ஆர். மாணிக்கவாசகம் தலைமையில் நடைபெற்ற பயிற்சி பட்டறை முகாமில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் RM Das, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் CT Meyyappan, முன்னாள் MLA அருள் அன்பரசு ஆகியோர் கலந்து கொண்டு காணொலி காட்சி மூலம் கட்சியினருக்கு காங்கிரஸ் கட்சியின் சேவைகளையும் கொண்டு வந்த திட்டங்களையும் தெரியப்படுத்தினர். பஞ்சாயத்து ராஜ் திட்டத்தை கொண்டு வந்து அனைத்து தரப்பினரையும் ஊராட்சி தலைவர்களாக அமர வைத்து அழகு பார்த்தது காங்கிரஸ் கட்சியின் அளப்பரியா சேவை என மெய்யப்பன் பேசினார். இதில் 100க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
இருக்கிறார். இன்னைக்கு அதே பூத் கமிட்டியை பற்றி தான் பேசுறார். எங்கேயும் பூத் கமிட்டியில் நடந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல எனக்கு. ஆனால் ஒரு ஒரு வாட்டி தேர்தலை சந்திக்கிறோம், எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், எல்லா கதையும் சொல்லிட்டு தானே இருக்கிறோம் தவிர்த்து எங்கேயும் நடந்த மாதிரி எனக்கு தெரியல எனக்கு. ஆக எங்கேயோ முயற்சி எடுக்கிறோம், எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. எந்த முயற்சியும் பிரயோஜனமாவோ இல்லை ஒரு முன்னேற்றமோ இருந்த மாதிரி எனக்கு தெரியவே எனக்கு தெரியல. இப்போ யாரோ சொன்னாரு,
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் இவங்க தான் கட்சிக்காரங்க நமக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட போய் இன்டர்வியூ பண்ணும்போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இன்னைக்கு காங்கிரஸ்ல வந்து மெம்பர்ஷிப்பா இல்லை. காரணம் என்னன்னு கேட்டோம்னா, நம்ம லோக்கல் பாடி எலெக்ஷன்ல இருந்து இப்போ முக்கியமா எம்எல்ஏ எம்பி எலெக்ஷன்ல மட்டும்தான் காங்கிரஸோட சிம்பிளை பார்க்க முடியுது. அதுவும் எங்கேயோ ரேரா ஒரு 9 சீட்டு கொடுக்குறாங்க, 8 சீட்டு கொடுக்குறாங்க. நம்ம தொகுதியில அது இல்லை. இன்னொன்னு லோக்கல் பாடி லெவல்ல கூட வந்து கை சின்னம் இல்லை. நாங்க போய் பார்க்கும்போது அந்த சிம்பிள்ல கை சின்னமே ஒன்று இருக்க மாட்டேங்குது. ஒண்ணு நம்ம யார் கூட அலைன்ஸ் வைக்கிறோமோ அவங்களோட சிம்பிள் இருக்கு, அந்த அவங்களோட சிம்பிள் இருக்கு. மற்றபடி கை சின்னன்னு ஒன்று இல்லாமலே போயிடுச்சு. அது இல்லாம போனதால பப்ளிக் மத்தியில அந்த பப்ளிசிட்டி இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லாத போனதுக்கு யார் காரணம்?
தொண்டர்கள் கிடையாது. ஏன்னு சொன்னா இல்ல இல்ல, நான் பேசுறேன்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே இருக்கு.
நான் பேசுங்க.
ஒரு ஒரு அமைச்சகத்துக்கும் ஒரு ஒருத்தரும் பொறுப்பு ஏற்றுக்கிட்டு அதுல இருக்கிற இப்ப RTIன்னு ஒண்ணு இருக்கு, அட்டகாசமான ஒரு திட்டம். இப்ப RTIல கேட்டாலே 30 நாளுக்குள்ள பதில் சொல்லணும்னு ஒண்ணு இருக்கு. 30 நாளுக்குள்ள பதில்லாம் வர்றது கிடையாது. ஒரு அப்பீல், 2 அப்பீல், 3 அப்பீல் தான். எத்தனை பேருக்கு இதுல வந்து RTI எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியுமா?
நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன் அந்த ஸ்கீமை. இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க அனௌன்ஸ் பண்ணி என் பையனுக்காக, அவன் மாணவர் இதில்
பையனுக்கு விட்டுடுங்க, பப்ளிக்கு சொல்லுங்க, பையனுக்கு பண்ணிக்கலாம்.
நான் பப்ளிக்குக்கும் சொல்லியிருக்கேன். பப்ளிக்கும் சொல்லி நிறைய பேருக்கு நான்.
Okay okay, so thank you. சம்பந்தப்பட்ட ஸ்லோகன் ப்ளீஸ் சார்.
ஒரே ஒரு நண்பர் தாய்க்கோல வாங்கி கொடுக்குறேன் சார். தாய்க்கோல ஒரே நண்பர்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ தார்கோ மட்டும் சொல்ல, அந்த மாதிரி கவர்மெண்ட்ல வந்து டெய்லி பேப்பரை திறந்தோம்னா இந்த திட்டம் வருது, knowledgeable, then start assisting the public. மன்னிக்கணும், தாமதமாக வந்ததுக்கு மீண்டும் நன்றி, வணக்கம்.
நம்ம சோசியல் மீடியா தலைவர் இருக்காரு. அதனால அடுத்ததாக மரியாதைக்குரிய திரு சோசியல் மீடியா என்பது இன்னைக்கு
நான் எதுக்கு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். என் மனசில் பட்டதை நான் சொல்ல முடியும். என்னோட சுய கௌரவத்தை நான் காப்பாற்றிக்க முடியும். யாருக்கும் காலங்காலமாக நான் அடிமையாக இருக்க தேவையில்லை. வைக்கணும், fifth standard public exam வைக்கணும், எயித்து ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாம் வைக்கணும் பேசியிருந்தாங்க. ஆர்எஸ்எஸ்காரர்கள் டிவி டிபேட்டில் உட்கார்றவங்க பேசுறாங்க. இது இந்த மாதிரியான பப்ளிக் எக்ஸாம் என்ன பண்ணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபில்டர் பண்ணி வெளியில படிக்கிறவங்கள குறைக்கிறது அவங்களோட வேலை. யாரை குறைப்பாங்க? பெரும்பாலும்.
को पंगु बना दिया गया था। 8 मई 1974 से लेकर 27 मई 1974 तक लगभग 17 लाख रेलवे कर्मचारियों ने देशव्यापी हड़ताल की, जिसने देश की यातायात को ठप कर देश की अर्थव्यवस्था को कड़ी चोट पहुंचाई।
பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப இருந்த தலைவர்கள், அந்த தலைவர்கள்லாம் தெரியும், பெர்னாண்டஸ், அதே மாதிரி வந்து ஜேபி, இது முன்னின்று நடந்தவர் ஜேபி அப்படின்ற சொல்லக்கூடிய மிகப்பெரிய தலைவர் அவர்.
मुद्दों तक सीमित नहीं थे, वे किसी भी हालत में एक चुनी हुई सरकार को उखाड़ने पर तुले थे। 2 जनवरी 1975 को भारत के रेल मंत्री स्वर्गीय LN Mishra की बम से हमला कर हत्या कर दी गई।
ஒரு நிமிஷம். மினிஸ்டர் அவர்
15 फरवरी 1975 को दिल्ली के गांधी मैदान में एक रैली को संबोधित करते हुए जयप्रकाश नारायण जी, जो
வந்து அறைகூவல் விடுத்த இடம் புரட்சி வெடிக்கிறோம், அதோட நிற்கல, புரட்சி எல்லாருமா சொல்லுவாங்க. அவர்கள் மிலிட்டரி. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆராய்ச்சி துறையின் சார்பாக காங்கிரஸ் சித்தாந்த பயிற்சி பட்டறை சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த பூந்தமல்லியில் காட்டுப்பாக்கத்தில் நடைபெறுகின்றது. இந்த காங்கிரஸ் சித்தாந்த பயிற்சி பட்டறை என்பது காங்கிரஸ் சித்தாந்தங்களை மக்கள் மனதிலே எடுத்துச் செல்வது என்ற குறிக்கோளோடு இது நடைபெறுகின்றது. அதே போல எதிர்கட்சிகள் கொடுக்கப்படுகின்ற பொய்யான தரவுகளை அது பொய் என்று ஆதாரமாக நாங்கள் அதை வெளியிட்டிருக்கின்றோம். அதற்கான பயிற்சிகளும் அதே போல எமர்ஜென்சி ஏன் கொண்டு வந்தார்கள் என்ற ஒரு திட்டத்தின் எதற்காக அதை இங்கே இந்த நாட்டில் செயல்படுத்தப்பட்டோம், அதனால் ஏற்பட்ட நன்மைகள் என்ன என்பதை இங்கே விரிவாக நாங்கள் ஆலோசித்தோம். இது போன்ற பல காங்கிரஸ் இந்த நாட்டிற்கு செய்த நன்மைகளை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து செய்வதற்கான வாய்ப்பினை தலைவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதை திறம்பட செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சித்தாந்த பயிற்சி பட்டறைக்கு முதன்மை விருந்தினராக எங்களையெல்லாம் வாழ்த்தி அதை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று மரியாதைக்குரிய அகில இந்திய செயலாளர் திரு CD Meyyappan அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். தலைவர் அவர்கள்.
இந்த மாதிரி பயிற்சி பட்டறையானது இது 7வது பயிற்சி முகாமாக தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டு இது 7வது முறையாக நடத்தப்பட்டிருக்கிறது. இங்கு நல்ல முயற்சி இது. இன்றைக்கு இருக்கும் பொதுவான இளைஞர்களும் சரி, கட்சியில் புதிதாக சேர்ந்த இளைஞர்களும் சரி, சரித்திரம் அவர்களுக்கு சரியாக இருப்பது கிடையாது. கட்சியை பற்றியோ அல்லது நாட்டை பற்றியோ அவர்களுக்கு புரிதல் கம்மியாக இருக்கிறது. அதை கட்சியின் சார்பாக கட்சி நண்பர்களுக்கு முதன்முறையாக தெளிவாக கூறி, இந்திய அரசியல் என்பது என்ன, ஹிஸ்டரி என்பது என்ன, கட்சியின் ஒரு ஹிஸ்டரி என்னவென்பதெல்லாம் தெளிவாக அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, இதன் மூலியமாக அவர்கள் பொதுமக்களை சந்தித்து இதை பற்றி நிறைய விவாதம் செய்ய வேண்டும். பொதுமக்களிடமும் கூட இன்றைக்கு எதிர்கட்சியின் ஒரு அழுத்தத்தின் காரணமாக தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் பல விஷயங்களை. அதை எங்களது கட்சிக்காரர்கள் அவர்களிடம் விவாதம் செய்யும் போதோ இல்லை பேசும் பொழுதோ தெளிவாக கூறி அவர்களை புரிய வைத்து மீண்டும் இந்திய தேசிய காங்கிரஸ் பக்கம் அவர்களை அழைத்து இந்திய தேசிய காங்கிரசின் மூலியமாக வருங்காலங்களில் ஒரு செழிப்பான, சுமூகமாக, அமைதியான இந்தியாவை திரு ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் அமைய இந்த முயற்சி பெரும் உறுதுணையாக இருக்கும் எனது நம்பிக்கை. ஆகையால் இன்றைக்கு வந்திருக்கும் இளைஞர்களும் இந்த கூட்டத்தில் நண்பர்களாக வந்த இளைஞர்களும் நல்லா புரிந்திருக்கிறார்கள். இதை மக்களிடம் நல்லா எடுத்து சேர்த்து இந்திய தேசிய காங்கிரசிற்கு வாக்குகளையும் இந்திய மக்களுக்கும் நன்மை செய்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வயநாடு வந்து இது வரையுமே எண்ணிக்கையில் அடங்காத பலி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மிகவும் வருத்தமான ஒரு செயல். இதன் மூலியமாக இந்திய தேசிய காங்கிரஸ் பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்திருக்கிறது. உறுதியாக அதை நிறைவேற்றுவார்கள். எங்கள் கட்சியின் மூலமாக அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நல்ல நிவாரணங்கள் தரப்பட்டு டெஃபினட்டாக அவங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கொடுக்கப்படும் இந்திய தேசிய காங்கிரசின் தலைமையில்.
இந்த கூட்டத்தில் கூட சொன்னாங்க, கடந்த 20 ஆண்டு காலமாக நீங்கள் கூட்டணி தான் வச்சுட்டு இருக்கீங்க, உள்ளாட்சியில் நிற்கணும்னா கூட உங்களுக்கு தனியாக அந்த கை சின்னம் வரல அப்படின்ற மாதிரி உங்கள் கூட்டத்திலே சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது எங்களது கட்சிக்காரர்களின் விருப்பம், அவர்களது நோக்கம். ஆனால் இன்றைக்கு எங்களது கட்சி அவ்வளோ வலிமையாக கிடையாது என்பதுதான் உண்மை. அந்த வலிமையை சேர்க்கறதுக்கு தான் இந்த மாதிரி முயற்சியை எடுத்துக்கொண்டு வருகிறோம். வலிமையான பிறகு தனித்து போட்டியிடும் நிலைமை வறுமையானால் அன்றைக்கு நாங்கள் தனித்து போட்டியிடுவோம். இந்த முயற்சிகள் எல்லாம் அதை நோக்கி தான் பயணிக்கிறது.
ஆம்ஸ்ட்ராங்கான கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா மாநில தலைவர்களுமே கொஞ்சம் அச்சத்தில் இருக்காங்க. நீங்கள் எப்படி ஐயா பார்க்குறீங்க?
அந்த மாதிரி அச்சத்தில் இருக்காங்கன்னு தெரியல எனக்கு. இது ஒரு நடக்கக்கூடாத சம்பவம் தான்.